மண்ணும் விண்ணும் மகிழ குரலாய் வலம் காட்டி மண்ணும் விண்ணும் கொண்ட மாயம்மானே நன்னி உனை நான் கண்டு உகந்து கூத்தாட நன்னி ஒரு நாள் ஞாலத்தூடே நடவாயே. ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசிகள் வரும். நாம் இப்போது ஆவணி மாத கடைசியில் அல்லது புரட்டாசி மாதம் முதல் வாரத்தில் வரும் சுக்லபக்ஷ ஏகாதசியான பார்ஸ்வ ஏகாதசி பற்றி காண்போம். ஸ்ரீ மகாவிஷ்ணு தூங்குவதாக கருதப்படும் சதுர்மாசத்தில் வரும் ஏகாதசி இது. இது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் பிரவர்த்தினி ஏகாதசி, ஜெயந்தி ஏகாதசி, வாமன ஏகாதசி என்று பல்வேறு பெயர்களால் அனுஷ்டிக்கப்படுகிறது. இது சதுர்மாசத்தில் வருவதால் சன்னியாசிகளுக்கு மிகவும் முக்கியமான ஏகாதசியாகும். இந்த ஏகாதசி பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகிறது. அன்று அதிகாலை முதல் விரதமிருந்து அன்று இரவு கண்முழித்து மறுநாள் காலை, அதாவது துவாதசி அன்று எட்டு மணிக்குள் விரதத்தை முடிக்க வேண்டும். பார்ஸ்வ ஏகாதசி விரதம் இருந்தால் அது நமக்கு ஆன்மீக பலம், ஆரோக்கியம், பணவரவு முதலியவற்றை கொடுக்கும். பார்ஸ்வ ஏகாதசி அன்று விஷ்ணுவை தியானிக்க வேண்டும். சகஸ்ரநாமங்கள் சொல்லலாம் அல்லது விஷ்ணுவை பற்றிய ஸ்லோகங்கள் சொல்லலாம். அது தெரியவில்லை என்றால் நாம யாரும் சொல்றத கேட்கலாம், இல்லைன்னா அந்த செல்லை போட்டு கேட்கலாம். பார்ஸ்வ ஏகாதசி கதையை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிரருக்கு கூறினார். மகாபலி என்பவன் ஒரு அரக்கன். ஆனால் பெருமாள் மீது மிகவும் பக்தி கொண்டவன். அவன் யாகம் பண்ணா ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் வாரி வாரி வழங்குவான். அன்னதானம் பண்ணுவதில் மிகவும் சிறந்தவன். ஆனால் அவன் தான் பெற்ற வரங்களால் காரணமாக இந்திரனுக்கும் மற்ற தேவர்களுக்கும் துன்பத்தை கொடுத்து கொண்டே வந்தான். ஒரு முறை போரில் இந்திரனை தோற்கடித்து விட்டான். இதனால துன்பமடைஞ்ச இந்திரனும் மற்ற தேவர்களும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிட்டம் போய் முறையிடுறாங்க. பெருமாள் அவங்க கிட்ட, நீங்கெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் வாமன அவதாரம் எடுத்து அவனை சம்ஹாரம் பண்றேன்னு சொன்னார். பெருமாள் தான் கூறியபடியே அதிதிக்கும் கச்சியபருக்கும் மகனாக, அதாவது வாமனாக பிறந்தார். அதுக்கப்புறம் மகரிஷிகள் பெருமாளுக்கு உபநயனம் செய்து வைத்தார்கள். அப்போ அந்த சூரியனை காயத்ரி மந்திரத்தை பெருமாளுக்கு உபதேசித்தார். நர்மதா நதியின் வடகரையில் பலி சக்கரவர்த்தி ஒரு பெரிய யாகசாலை அமைத்து யாகம் செய்தான். அவன் வாமனாக வந்த இந்த பிரம்மச்சாரியை பார்த்து, உங்களுக்கு ஏதாவது தேவை என்றால் அதை அடியேன் தர சித்தமாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். உடனே பெருமாள், நீயோ பரம பாகவதனான பிரகலாதன் வம்சத்தில் பிறந்தவன். நீ மகரிஷிகளை மதித்து அவர்கள் சொல் தட்டாமல் இந்த யாகத்தை செய்கிறாய். நான் உன்னிடம் கேட்பதெல்லாம் எனது காலடியினால் மூன்று நிலமே என்றார். அதற்கு பலி சக்கரவர்த்தி, நீங்கள் சிறுவனாக இருக்கிறீர்களே, மூன்று நிலம் போதுமா? நீங்கள் பகவானுக்கு சாத்துவதற்காக பெரிய பூந்தோட்டத்தை தருகிறேன் அப்படி சொன்னான். உடனே வாமனன், எனக்கு மூன்று நிலமே போதும் என்றார். பலி சக்கரவர்த்தி அவரை சேவிச்சு உங்களுடைய விருப்பப்படியே தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த வாமனருக்கு தானம் செய்ய நீர் இருக்கிற கிண்டியை கையில் எடுத்தான். இதை கவனிச்சிருந்த அவனுடைய குரு சுக்கராச்சாரியார், இங்கே வந்திருக்கிறது யாரும் இல்லை, ஸ்ரீமான் நாராயணனே அந்த தேவர்களுக்கு உதவ வேண்டும் என்று வந்திருக்கிறார். அதனால எந்த காரியத்தையும் யோசிக்காம அவசரப்படாம சற்று நிதானமா செய் அப்படின்னு சொன்னார். நீ இப்போ செய்ய போற காரியத்தினால உனக்கு மட்டும் இல்லாம உன்னை சார்ந்திருக்க அசுரர்களுக்கும் கேடு வரும் அப்படின்னு சொன்னார். சில இக்கட்டான வேலைகள்ல வாக்கு தவறுவது நல்லதுதான் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கின்றன அப்படின்னு சொன்னார். அதனால அந்த வாமனுக்கு நீ கொடுத்த வாக்குறுதியை மறந்து விடு அப்படின்னு சொன்னார். அதுக்கு மகாபலி, நீங்க சொல்றது சரிதான், ஆனா நான் வாக்கு தவறுனா பரம பகவதனான என் பாட்டனார் பிரகலாதனை கொல்லவா பேர்கெடும் இழிவு வரும் அப்படின்னு சொன்னான். அதனால என்னுடைய பிரகலாத வம்சத்துக்கே கெட்ட பேர் வந்துடுமே அப்படின்னு சொன்னான். அதனால ஒரு அந்தணனுக்கு அளித்த வாக்குறுதியை நான் மீற மாட்டேன். பகவானே வந்து யாசிக்கிறான் அப்படின்னு சொன்னீங்க, அது என் குலத்துக்கே பெருமை தானே. அதனால அவருக்கு தானம் கொடுப்பதால் வர விளைவுகளை ஏற்றுக்கொள்ள நான் தயாராயிட்டேன் அப்படின்னு சொல்றான். குரு சொன்ன பேச்சை கேட்காம தன்னுடைய மனைவியோட வாமனுக்கு பாத பூஜை பண்ணார். நிலத்தை தானம் கொடுக்கறதுக்காக கிண்டி செம்பை எடுத்தான். நம்ம சொன்ன அறிவுரையை கேட்காம தானம் கொடுத்துட போறானே அப்படின்னு சுக்கராச்சாரியர் என்ன பண்ணார், வண்டா மாதிரி அந்த கிண்டி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி வர ஓட்டையில போய் அடைச்சுட்டார். உடனே நீர் வரலன்னு தெரிஞ்ச உடனே பெருமாள் என்ன பண்ணார், ஒரு அரு அருகம்புல் எடுத்து அந்த துவாரத்துல குத்துனார். அருகம்புல் என்ன பண்ணிட்டு அந்த துவாரத்தை அடைச்சிருந்த சுக்கராச்சாரியர் கண்ணில் ஒன்ன குருடாக்கியது. அவர் பறந்து வெளியில ஓடி போயிட்டார். இப்ப என்னாச்சு, கிண்டி செம்பிலிருந்து நீர் வெளியே வந்தது. தன் மனைவி நீர் வார்க்க மகாபலி தாரை வார்த்தான். அந்தன குல திலகமே, உன் காலடி அளவில் மூன்று அடி நிலங்களை உமக்கு தானம் செய்கிறேன் என்று தெரிவித்தான். முகம் மலர்ந்தபடி பெருமாள் தன்னுடைய ஆசனத்திலிருந்து எழுந்தார். அப்போது அவருடைய உருவம் வானளாவி நின்றது. அப்படி நின்ற வாமனர் ஒரு காலால் பூமியை அளந்தார், மற்றொரு காலால் வானத்தை அளந்தார். ஆயினும் இரண்டாவது அடிக்கு ஆகாயம் போதவில்லை. இந்நிலையில் மூணாவது அடி வைக்க இடம் ஏது என்று கேட்டார். மூன்றாவது அடிக்கு இடமில்லையே, நீ என்ன தரப்போகிறாய் அப்படி என்று பலி சக்கரவர்த்தி பார்த்து கேட்டார். அப்பொழுது பலி சக்கரவர்த்தி, மகாபிரபு, இந்த பலி சக்கரவர்த்தி நீங்கள் அறியாதவர் அல்ல. எப்பொழுதும் நான் கொடுத்த வாக்குறுதியை மீற மாட்டேன். மூன்றாம் அடிக்கு தங்களுக்கு இடம் வேண்டும், அவ்வளவுதானே. இதோ என் தலை மீது தங்கள் காலடியை வைக்கலாம். அதனால் ஏற்படும் எந்த விளைவுகளையும் நான் ஏற்றுக்கொள்ள சித்தமாகவே இருக்கிறேன் என்றான். உடனே பெருமாள் அவன் சிரசில் காலை வைத்து அவனை பாதாளலோகத்தில் தள்ளிவிட்டார். பலி தான் செய்ய போகும் தான தர்மத்தால் அவனுக்கு பதவி பறி போகும், துன்பம் வரும் என்று அவனோட குலகுரு சுக்கராச்சாரிய சொல்லியும் தன் மன உறுதியை கைவிடவில்லை. அதனால அடுத்து வரும் சாவர்ணி மனுவந்தரத்துல பலியே இந்திரனாக இருப்பான் என்று சொன்னார் பெருமாள். வாமனமூர்த்தியான பகவான் பலியிடம் இருந்து பெற்ற மூன்று உலகங்களையும் இந்திரனிடம் ஒப்படைத்தார். மகாபலிதன் அகங்காரத்தை விடுத்து இந்திரனிடமும் மற்ற தேவர்களிடம் மன்னிப்பு கேட்டான். இந்த பார்சவ ஏகாதசி அன்றுதான் பெருமாளின் வாமன அவதார விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தான் மகாபலி. அகங்காரம் இருந்தால் ஒரு நாள் அழிக்கப்படுவான் என்பது இந்த கதையின் சாராம்சம். ஆகவே நாம் இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் நமது அகங்காரம் அழிக்கப்பட்டு நாமும் சாத்வீக மார்க்கத்துக்கு சென்று பெருமாளை தரிசிக்கலாம். நாமும் இந்த ஏகாதசியை அனுஷ்டித்து பெருமாளின் அருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜா.